Welcome to my channel SSL Family. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாசனையான மசாலா பொருள் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பு மேலே வாணல் வச்சுட்டு மிதமான சூட்டில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் போட்டுக்கலாம். இதை நாம் இப்போ கருகாமல் மிதமான சூட்டில் வதக்கி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. வறுக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். குழம்புக்கு நல்லா நறுமணத்தை தரும். ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சின்னு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கோங்க. இதே வாணலில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். நான் 2 பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் வந்து இந்த மாதிரி வதக்கிறதுக்கு எடுத்துக்கினேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வச்சுருந்தீங்கன்னா 12 வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 6 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதக்கிட்டோம். பூண்டு வாசனை போட்டோன்னு நான் 2 பெரிய தக்காளி எடுத்துருக்கேன். அதில் ஆஃப் சைஸ் மட்டும் நம்ம அப்புறமா போட்டுக்கலாம் குழம்பு கொதிக்கும் போது. இப்போ 1.5 தக்காளி இதில் போட்டு வதக்குங்க. தக்காளி நல்லா வதக்கட்டும். நான் அவருக்கு முன்னாடி புளி எடுத்திருந்தேன், ஒரு எலுமிச்சை சைஸ் புளி. அதை வந்து நம்ம இப்போ நல்லா கரைச்சி வச்சுக்கலாம் சைடில் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு சூடானோடனே நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நான் அரை கப் தேங்காய் சின்ன சின்னசாக கட் பண்ணி அதை நான் ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி பூண்டை ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் மிளகாத்தூளுக்கு ஏற்ப காரத்தை கூட்டவோ குறைவோ செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதெல்லாம் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஒரு வாணலில் 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக கொஞ்சோண்டு வெந்தயம் சீரகம் எடுத்துக்கிறேன். இப்போ நான் 2 வெங்காயம் சொன்னல, அதில் அரை வெங்காயம் வந்து மசாலா அரைக்கும் போது மீதி இருந்த 1.5 வெங்காயத்தை இதில் நான் ஆட் பண்ணுறப்ப பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறேன்.
சின்ன வெங்காயம் சேர்த்துறதா இருந்தால் ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்திக்குங்க. நான் பெரிய வெங்காயம் வந்து 1.5 வெங்காயம் சேர்த்திருக்கிறேன். 6 வெங்காயம் வந்து நம்ம பேஸ்ட் அரைச்சல அதில் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 5 பல் பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கூடவே பச்சை மிளகாய் 3, கறிவேப்பிலை ஒரு கொத்து, நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஊற்றிட்டப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாகவும் கம்மியாகவும் இருக்கக்கூடாது. நான் மசாலா அரைச்சி வச்ச மிக்சியை அலசி ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிடலான்னு இருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு ஆஃப் தக்காளி நம்ம பேலன்ஸ் வச்சிருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணியை நம்ம இப்போ ஆட் பண்ணிட்டு உப்பு தேவையான அளவு ஊற்றிடலாம். அளவு போட்டு நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் சேர்த்துடலாம். நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. மீன் வந்து ரொம்ப கிளறி விடாதீங்க. கேப் விட்டு போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. கிளறி விட்டால் குழஞ்சிரும். நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 to 10 minutes விட்டுட்டு பரிமாறிடலாம். நம்மளுக்கு சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள்.